பாலக்காடு நகரத்தின் பரபரப்பான மையப்பகுதியில் ஸ்டேடியம் பேருந்து நிறுத்தத்திற்கு அருகிலுள்ள மார்ட் என்ற சூப்பர் மார்க்கெட்டில் ஓணக்காலத்தின் ஒரு மாலை நேரத்தில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. கடையில் மக்கள் ஓண சத்தியத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு கூட்டமாக இருந்தனர். சிலர் காய்கறிகளை தேர்ந்தெடுத்தனர், மற்றவர்கள் பூக்கள் மற்றும் இனிப்புகளை பார்த்தனர். குளிரூட்டும் இயந்திரத்தின் ஒலி, காசாளரின் பீவ் ஒலி, மக்களின் பேச்சு ஆகியவை கலந்து ஒரு பரபரப்பான தாளத்தை உருவாக்கின. இந்த கூட்டத்தின் மத்தியில் லட்சுமி என்ற 60களின் இறுதியிலுள்ள ஒரு இல்லத்தரசி பழங்களின் அலமாரிக்கு அருகில் நின்று கொண்டிருந்தார். பச்சை பருத்தி புடவை, நெற்றியில் குங்குமம், கையில் பெரிய ஷாப்பிங் கூடையுடன் அவர் 1 கிலோ மாம்பழத்தை தேர்ந்தெடுக்க முயன்றார். இப்போதைய மாம்பழங்களுக்கு சுவையில்லை, பழைய காலத்தில் என்று தனக்குத்தானே முணுமுணுத்தார் பொறுமையின்றி. அப்போது இப்ராஹிம் என்ற 25 வயது இளைஞன் ஒரு கூடை பழங்களை எடுக்க அங்கு வந்தான். கல்லூரி மாணவனான இப்ராஹிம் நீல சட்டை மற்றும் ஜீன்ஸ் அணிந்து ஒரு கையில் மொபைலில் மெசேஜ் அனுப்பிக் கொண்டு மறு கையில் சிறிய கூடையை பிடித்து நின்றான். அவன் ஒரு கூடை மாம்பழத்தை எடுக்க கையை நீட்டிய போது நிலைமை மாறியது. லட்சுமி திடீரென திரும்பி இப்ராஹிமை பார்த்தார். அவரது முகம் மாறியது, கண்கள் சுருங்கின, உதடுகள் நடுங்கின. சுற்றியிருந்தவர்கள் கேட்கும் அளவுக்கு உரத்த குரலில், உங்க ஆட்களுக்கு இங்கே என்ன வேலை? இங்கே இடமில்லை என்று கூறினார். இப்ராஹிம் ஒரு நொடி திகைத்தான். அவனது கை மொபைலில் நின்றது, முகம் ஒரு கேள்விக்குறி போல இருந்தது. லட்சுமி தொடர்ந்தார், குரல் மேலும் கடுமையாக, நீ பாகிஸ்தானுக்கு போகக்கூடாதா? அங்குதானே உன் இடம்? கடையில் ஒரு நிமிடம் ஒலிகள் நின்றன. மக்கள் தள்ளுவண்டிகளை நிறுத்தினர். சிலர் அதிர்ச்சியுடன் பார்த்தனர், மற்றவர்கள் வெட்கத்துடன் முகத்தை திருப்பினர். ஒரு இளம்பெண் குழந்தையை தூக்கிக் கொண்டு வேகமாக நடந்து சென்றார். காசாளரிலிருந்த பெண் ஷீனா தலையை உயர்த்தி என்ன நடக்கிறது என்று பார்த்தார். காய்கறி அலமாரிக்கு அருகில் நின்ற ஒரு நடுத்தர வயது மனிதர் இப்ராஹிமை ஆர்வத்துடன் பார்த்தார். அவன் என்ன செய்வான் என்று காத்திருந்தார். காற்று கனத்தது போல எல்லோரும் மூச்சை அடக்கி பிடித்தனர். இப்ராஹிமின் முகத்தில் முதலில் அதிர்ச்சி தெரிந்தது. கண்கள் சுருங்கின. ஒரு நிமிடம் ஏதோ பேச முயன்றான். ஆனால் நின்றான். ஒரு ஆழமான மூச்சை எடுத்து முகம் அமைதியானது. லக்ஷ்மி மாம்பழத்தை பையில் இறுக்கமாக பிடித்து பின்வாங்கும் அறிகுறி இல்லாமல் நின்றார். அவரது முகத்தில் ஒரு சவாலின் பாவனை. இப்ராஹிம் ஒரு நிமிடம் நின்றான். கூடையின் கைப்பிடியை இறுக்கமாக பிடித்து சுற்றியிருந்தவர்களின் பார்வைகள் அவனை குத்தி எடுப்பது போல உணர்ந்தான். லக்ஷ்மியின் வார்த்தைகள் காற்றில் தொங்கின ஒரு துர்நாற்றம் போல. அவன் அமைதியாக அவளை பார்த்தான், கண்களில் சிந்தனையின் ஆழம். அவனுக்கு கோபப்படலாம், கடையை விட்டு வெளியேறலாம். ஆனால் அவன் எதையும் செய்யவில்லை. ஒரு நீண்ட மூச்சுக்குப் பிறகு கூடையை மறு கையில் மாற்றி நிமிர்ந்து நின்றான். அமைதியாக ஆனால் உறுதியான குரலில், அம்மா, உங்க வார்த்தைகளின் அர்த்தம் உங்களுக்கு புரிந்ததா என்று கேட்டான். அவனது குரல் குற்றச்சாட்டு இல்லை, மாறாக ஒரு கேள்வி, அவருக்கு சிந்திக்க வாய்ப்பு கொடுப்பது போல.
ஆனால் லட்சுமி பின்வாங்கவில்லை. மேலும் கடுமையாக, நான் சொன்னது சரி. இது என் நாடு, உங்க ஆட்கள் இங்கே வேண்டாம் என்றார். கடையில் ஒரு அதிர்ச்சியின் ஒலி போல. ஒரு இளம்பெண் ரொட்டி அலமாரிக்கு அருகில் நின்று சத்தமாக மூச்சை இழுத்தார். சிலர் முணுமுணுத்தனர். ஆனால் இப்ராஹிம் அமைதியாக நின்றான். அவன் ஒரு நிமிடம் நின்று எல்லோரின் கவனமும் தன்மீது இருப்பதை உணர்ந்தான். பின்னர் கூடையை கீழே வைத்து அமைதியாக ஆனால் உறுதியான குரலில், நீங்கள் சொன்னீர்கள் நான் இங்கே தேவையில்லை என்று. அப்படியானால் என் குடும்பத்தின் கதையை சொல்கிறேன் என்றான். எல்லோரும் மூச்சை அடக்கி பிடித்தனர். இப்ராஹிம் தொடர்ந்தான், என் தாத்தா ஹசன் இந்த பாலக்காட்டில் பிறந்தவர். அவர் ஒரு விவசாயி. இந்த மண்ணில் கடின உழைப்பால் எங்களை வளர்த்தார். என் அப்பா ரஷீத் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். இந்த நகரத்தின் தெருக்களில் உங்களை போன்றவர்களுக்கு பகல் இரவு ஓடுகிறார். என் அம்மா ஒரு ஆசிரியை. இந்த நாட்டின் குழந்தைகளுக்கு ஜாதி மதம் பார்க்காமல் கற்பிக்கிறார். அவனது குரல் அமைதியாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் பலமாக இருந்தது. லட்சுமியின் முகம் மாறியது. உதடுகள் நடுங்கின. ஆனால் அவர் பேசவில்லை. இப்ராஹிம் தொடர்ந்தான், நீங்கள் சொல்கிறீர்கள் நான் பாகிஸ்தானுக்கு போக வேண்டும் என்று. ஆனால் என் குடும்பம் இந்த மண்ணுக்காக உழைத்தது. அவர்கள் இந்த நாட்டின் பகுதி, உங்கள் குடும்பம் போலவே. நான் இங்கே பிறந்தேன், இங்கே வளர்ந்தேன். இந்த மண்ணே என் வீடு. கடையில் ஒரு ஆழமான மௌனம். ஒரு நடுத்தர வயது மனிதர், மீன் விற்பவர் ராஜன், முன்னே வந்து, அவன் சொல்வது சரி. நாம் எல்லோரும் ஒன்று என்றார். ஒரு முதியவர் உறைந்த உணவு அலமாரிக்கு அருகில் நின்று, என் அப்பா ஒரு சுதந்திரப் போராளி. அவர் சொன்னார், நம் நாடு எல்லோருக்குமானது என்றார். காசாளரில் இருந்த ஷீனா உரத்த குரலில், இவ்வளவு அமைதியாக இப்படி பதில் சொல்ல என்ன ஒரு தைரியம். உனக்கு நன்றி என்றார். லட்சுமி இப்போது தனியாக உணர்ந்தார். மாம்பழப்பையை இறுக்கமாக பிடித்தார். அவரது முகத்தில் ஒரு வெட்கத்தின் நிழல். அவர் ஏதோ பேச முயன்றார். நான் உத்தேசித்தது. ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. இப்ராஹிம் அமைதியாக ஆனால் கருணையுடன், அம்மா, உத்தேசித்தது பிரச்சினையில்லை. வார்த்தைகள் எப்படி உணர வைத்தன என்பதே முக்கியம். வார்த்தைகளுக்கு பலம் உண்டு. அவற்றை நன்றாக பயன்படுத்த வேண்டும் என்றான். ஒரு மனிதர் இறைச்சி அலமாரியிலிருந்து கைத்தட்டினார். பின்னர் மேலும் பலர் அதைச் செய்தனர். அது ஒரு கைதட்டலின் ஒலியாக மாறியது. அவர்கள் இப்ராஹிமின் வார்த்தைகளுக்கு அல்ல, அவனது தைரியத்திற்கும் அமைதிக்கும் கைத்தட்டினர். லட்சுமி ஒரு நிமிடம் சுற்றி பார்த்தார். முகம் வெளுத்து, பின்னர் தள்ளுவண்டியை தள்ளி மெதுவாக வெளியே நடந்தார். சிலர் இப்ராஹிமை பாராட்ட அருகில் வந்தனர். ஒரு பெண் அவனது தோளில் கை வைத்து, உன் வார்த்தைகள் எங்களை சிந்திக்க வைத்தன, நன்றி என்றார். இப்ராஹிம் மெலிதாக புன்னகைத்து, இதில் வெற்றி தோல்வி இல்லை, உண்மையை சொல்ல வேண்டும், அவ்வளவுதான் என்றான். மக்கள் மெதுவாக கலைந்தனர். கடையில் ஒரு அமைதி பரவியது. இப்ராஹிம் தனது ஷாப்பிங்கை தொடர்ந்தான். ஆனால் அவனது மனதில் அந்த நிமிடம் ஒரு சிந்தனையாக நின்றது. காசாளரில் வந்தபோது ஷீனா புன்னகைத்து, உன் வார்த்தைகள் எல்லோரையும் தொட்டன. இப்படி ஒரு தைரியம் அரிது என்றார். இப்ராஹிம் பதிலளித்தான், சில சமயங்களில் அமைதியே மிகப்பெரிய பதில்.
கோபம் மேலும் சுவர்களை கட்டும். அந்த இரவு வீட்டில் இப்ராஹிம் தனது அப்பாவிடம் இந்த சம்பவத்தை சொன்னான். ரஷீத் அமைதியான மனிதர் கவனமாக கேட்டு பின்னர், உன் வார்த்தைகள் ஒரு விதை போல. சிலருக்கு அது முளைக்க நேரம் வேண்டும். உன் தைரியம் எங்களுக்கு பெருமை என்றார். அதே நேரம் லட்சுமி வீட்டில் தனியாக உட்கார்ந்து இப்ராஹிமின் வார்த்தைகளை நினைத்தார். அவரது மனதில் முதல் முறையாக ஒரு சந்தேகம் முளைத்தது. அவர் தனது பேரக்குழந்தைகளை அவர்கள் வளரும் இந்த நாட்டை நினைத்தார். நாட்கள் கடந்தன. இந்த கதை பாலக்காட்டு தெருக்களில் பரவியது. இப்ராஹிமின் தைரியமும் அமைதியும் மக்களுக்கு ஒரு பாடமாக இருந்தது. லட்சுமி மெதுவாக தனது எண்ணங்களை மாற்றத் தொடங்கினார். இப்ராஹிமை மீண்டும் சந்தித்தால் ஒரு மன்னிப்பு கேட்க விரும்பினார். இந்த கதை வார்த்தைகளின் பலத்தையும் பாகுபாட்டை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் நமக்கு நினைவூட்டுகிறது. இப்படியான கதைகளை பகிர்ந்து ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குவோம் இல்லையா?